ரெண்டு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க, அடுத்த விஜய் நம்ம தான், அடுத்த அஜித் நம்ம தான், நம்ம தான் குட்டி சிவாஜி, நடிப்பு கிறுக்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டார் அவரு. என்ன நடிப்பு அரக்கன்லாம் சொன்னா வாயில புழு பூத்துரும், நீங்க வேற கம்முன்னு இருங்க, நடிப்பு கிறுக்கன், ஓகேவா? இந்த டாக்டர் டுபாகூர் இப்படி தான் ஒரு மனநிலை ஆயிட்டு ஃபைனலாக என்ன ஆயிடுச்சுன்னா அந்த புகழ் போதை வந்து அவருக்கு மனநல பாதிக்கப்பட்டுட்டார். இப்போ அவர் ஃபைனலாக எங்கே நிற்கிறாருன்னா மனநல பாதிக்கப்பட்டு நிற்கிறார். அவர் என்ன பாணியில் வந்துட்டார்னா, இந்த ஜிபி முத்தண்ணன், காத்து கருப்பு கலை, இவங்கெல்லாம் ஒரு மாடுலேஷனில் வந்தாங்க இல்லையா, அதே மாடுலேஷனில் இவரும் உள்ளே வந்துடலாம். ஆனால் அவர் வந்த விதம் என்னவோ அந்த விதத்துக்காக தான் அந்த மக்கள் ஃபாலோவர்ஸ், அந்த ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. சரி, இவரும் வந்து ஒரு சிரிக்க வைக்கிறாரேன்ற ஒரு விஷயத்தினால தான் மக்களும் அந்த ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, டாக்டர் டுபாகூர் இவருக்கு வந்து அந்த ஆணவமாக மாற்றிக்கிட்டாரு. அந்த ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் இவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, ஐயோ நம்மளோட நடிப்பு சிறப்பான நடிப்பு போல, நம்மளுக்கு பின்னாடி.
நமக்கு பின்னாடி ரெண்டு லட்சம் மக்கள் இருக்கு.